வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். இந்த தேதிக்குள் ஆதார் கார்டை அப்டேட் செய்தால் பணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வந்து சேரும் உடனுக்குடன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டையில் உள்ள ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கும் காலக்கெடு நீட்டித்துள்ளது. தற்போது கிடைக்கும் இந்த இலவச வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் விவரங்களை சரியாக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். ஆதார் அட்டையில் உள்ள அடையாளம் மற்றும் முகவரி தொடர்பான ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கும் காலக்கெடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பதினாலாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த வசதிகள் அல்லது எம் ஆதார் கார்டு செயலியின் மூலம் ஆன்லைன் மற்றும் பயன்படுத்த முடியும். இந்த தேதிக்கு பிறகு ஆதார் விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிக்க ரூபாய் இருபத்தி ஐந்து அல்லது ஆதார் சேவை மையத்தில் ரூபாய் ஐம்பது கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் தற்போது கிடைக்கும் இந்த இலவச வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் விவரங்களை சரியாக வைத்துக் கொள்வது மிக முக்கியம். இந்த இலவச அப்டேட் வசதி குறிப்பாக அடையாள சான்று அதாவது மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை பதிவேற்றுவதற்கு பொருந்தும். பெயர், பிறந்த தேதி, பாலினம், மொபைல் எண் போன்ற விவரங்கள் மற்றும் செய்ய கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆவணங்களை ஆன்லைனில் பதிவேற்றுவது தற்போது முழுமையான இலவசம். இதன் மூலம் கேஒய்சி சரிபார்ப்பு, அரசு சேவைகள் மற்றும் வங்கி தொடர்பான பயணிகளை எளிதாக நடக்கப்பெறும். இதைத் தொடர்ந்து வழிகாட்டுதலின்படி ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கைரேகை மற்றும் கருவிழி விவரங்களை சேகரிக்கப்பட தேவையில்லை. குழந்தை ஐந்து வயதை நிறைவு செய்த முதல் முறையாக பயோமெட்ரிக் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பதினைந்து வயதில் மீண்டும் பயோமெட்ரிக் புதுப்பித்தல் கட்டாயம். இந்த வயதில் உடல் வளர்ச்சி முழுமை அடையாததால் கைரேகை, கருவிழி மற்றும் புகைப்படம் மீண்டும் எடுக்கப்படுகிறது. பதினைந்து முதல் பதினேழு வயதுக்குள் இந்த பயோமெட்ரிக்கை புதுப்பிக்க செய்யவில்லை என்றால் எதிர்காலத்தில் ஆதார் அதாவது ஆதார் சார்ந்த சேவைகளை சிக்கல்கள், கேஒய்சி நிராகரிக்கப்பட்டு அரசு சேவைகளில் தடங்கள் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். எனவே இலவச காலக்கெடு இருக்கும் போதே மை ஆதார் போர்ட்டல் அல்லது மை ஆதார் செயலியின் மூலம் உங்கள் ஆதார் விவரங்களை சரிபார்த்து புதுப்பித்துக் கொள்வது புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.